சென்னை கொத்தவால் சாவடி பகுதியில் வணிக வரித்துறை அதிகாரியை தாக்கி இருவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை கொத்தவால் சாவடி ஆடியப்பன் தெருவில் இருசக்கர வாகனத்தில் விற்பனை செய்வதற்காக துணிகளை ஏற்றி வந்த வியாபாரி தினேஷ் என்பவரை வழிமறித்த வணிக வரித்துறை அதிகாரி தனபால் அவரிடம் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு அவர் மறுத்ததால் வியாபாரி தினேஷை வணிக வரித்துறை அதிகாரி தனபால் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. தகவல் அறிந்து அங்கு வந்த காவல்துறையினர் தாக்குதலில் ஈடுபட்டதாக லாத்துராம், நிர்மல் என்ற இரண்டு பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.